வர வேண்டும் என்கின்ற முயற்சி என்ன செய்கிறது இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இயக்கங்கள் வாரியாக, தனிப்பட்ட ரீதியாக, ஊர் ஜமாத் ரீதியாக, அரசாங்க ரீதியாக எல்லாம் பல முயற்சிகள் நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அந்த இஸ்லாம் சீர்திருத்தத்தில் இறங்குற கல்வி சீர்திருத்தம், கொள்கை சீர்திருத்தம், சமூக சீர்திருத்தம் என்று எல்லா சீர்திருத்தங்களையும் பேசுகின்றவர்களும் இது அப்படி ஒரு செகண்டா பார்க்கிறாங்க. எதை? சிறுக்கு விஷயங்கள் ஒரே சிறுக்குன்னு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒரே கல்வி என்று இருக்கலாம், ஒரே ஒழுக்கம் என்று இருக்கலாம், ஒரே பிசினஸ் என்று இருக்கலாம், ஒரே எல்லாம் இருக்கலாம், ஒரே சிறுக்குன்னு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒரே கல்வி கல்வி என்று இருக்கிறாங்க, யாரா பேசுறாங்களா? கேட்ட கேட்கல. நாம ஒரே பார்த்தாலும் பொருளாதாரம், பிசினஸ் இப்படியான வளர்ச்சியை பத்தியே பேசிக்கிட்டு டெவலப்மெண்ட்டை பத்தியே பேசிக்கிறாங்க, அதை கேட்கல. ஒரே சிறுக்கண்டிக்கிறான், இதை பேசுறாங்க. ஏன்டா சிறுக்கு அவனோட சம்பந்தப்பட்டதில்லை, அது இன்னொருவனுக்கு செய்யப்படுகின்ற அநியாயம். சமூக சீர்திருத்தம், இந்த சமுதாயத்தை, முஸ்லிம் சமுதாயத்துடைய வெற்றி, இவைகள்லாம் நம்ம பிரார்த்திச்சு இறைவனிடத்தில் அழுது மன்றாடினாலும் இறைவன் வந்து என்ன செய்வான், உதவிக்கு இந்த உலகத்தில் உள்ள காரணிகளை எதிர்பார்க்கிறான். இந்த உலகத்தில் உள்ள எங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறான். எங்களுடைய பங்களிப்புல முதல் விஷயம் இந்த சமுதாயத்தை கொள்கை ரீதியாக சீர்திருத்தல். இதுக்கெல்லாம் ஒரு ஜிஹாதையே எழுதிட்டாண்டு வைங்க, மற்ற சீர்திருத்தம் சரி, ஒழுக்கத்துல அப்படி சுத்தவான்கள் அப்படி நடக்காது. ஆனா சொல்றேன், ஒழுக்கத்துல சுத்தவான்களாகவும் பொருளாதார